சற்று முன் ராஜினாமா செய்தார் alunar Ravi. புதிய ஆளுநர் நியமனம், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. அதாவது தமிழ்நாட்டில் எந்த அரசு சார்ந்த நிகழ்ச்சிகளிலும் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் நிகழ்ச்சி முடியும் போது தேசிய கீதம் இசைக்கப்பட்டும் நிறைவடையும். ஆண்டுதோறும் நடைபெறும் sattaperavai கூட்டத்தொடரில் கூட இதுவே மரபாக இருந்து வந்தது. அந்த வகையில் இந்த ஆண்டின் முதல் சட்டப்பேரவையின் முதல் நாளில் ஆளுநர் கலந்து கொண்டு ஆளுநர் உரையினை வாசிப்பார். ஆனால் sattaperavai கூட்டத்தொடர் துவங்குவதற்கு முன் தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை என்ற உப்பு சப்பில்லாத காரணத்தை கூறி ஆளுநர் உரையை புறக்கணித்தார். மேலும் ஆளுநரின் இந்த செயலுக்கு பலரும் கண்டனத்தை தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது தமிழர் திருவிழாவான பொங்கலுக்கு வாழ்த்து தெரிவிக்காமல் வட இந்திய பண்டிகைகளுக்கு ஆளுநர் மாளிகை வாழ்த்து தெரிவித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக ஆளுநர் மாளிகையின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் லோக்ரி, மகர சங்கராந்தி, போகலி பீகி மற்றும் உத்தராயணத்தின் விசேஷமிக்க நாளில் அனைவருக்கும் அன்பான நல்வாழ்த்துக்கள். அறுவடை காலத்தை குறிக்கும் இந்த பண்டிகைகள் அன்னை பூமிக்கான நமது ஆழ்ந்த நன்றி உணர்வை பிரதிபலிக்கின்றன. மேலும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் ஒவ்வொன்றும் அதன் தனித்துவமான வளமான மரபுகள், சடங்குகள் மற்றும் பழக்க வழக்கங்களுடன் கொண்டாடப்படும் இந்த பண்டிகைகள் ஒரே தேசமாக நம்மை ஒன்றிணைக்கும் கலாச்சார துடிப்பு மற்றும் ஆன்மீக ஒற்றுமையை எடுத்து காட்டுகின்றன. இந்த கொண்டாட்டங்கள் அன்பு, இரக்கம் மற்றும் ஒற்றுமையை வளர்த்து அனைவருக்கும் அதிக மகிழ்ச்சி, நல்ல ஆரோக்கியம் மற்றும் வளத்தை வழங்கட்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஆளுநர் rn Ravi தமிழ்தாய் வாழ்த்துக்கு அவமரியாதை செய்த நிலையில் தற்போது பொங்கல் வாழ்த்து தெரிவிக்காமல் இருப்பது தமிழ் மீதும் தமிழ் பாரம்பரியத்தின் மீதும் அவருக்கு இருக்கும் அவமரியாதையை வெளிப்படுத்தும் விதமாகவே அமைந்துள்ளது என்பதும் அம்பலமாகி உள்ளது. அதேபோல் காவி உடை அணிந்த திருவள்ளுவர் படத்திற்கு மரியாதை செலுத்திய ஆளுநர் ரவியை முதலமைச்சர் மு க Stalin கடுமையாக விமர்சித்துள்ளார். நாட்டில் நடக்கும் மகிழ்ச்சியான சம்பவங்களை மணல் சிற்பங்களாக செதுக்கி மக்களின் மனங்களை கவர்ந்து வருபவர் சுதர்சன் பட்நாயக். அந்த வகையில் திருவள்ளுவர் தினத்தை ஒட்டி அவரது புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் ஐயன் வள்ளுவர் உருவத்தை மணல் சிற்பமாக வடிவமைத்துள்ளார். அதை ஞானத்தின் சிலை என குறிப்பிட்டு தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இதனை மேற்கோள் காட்டி பாராட்டியுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள், சிறுமதியாளர்கள் சுருக்க நினைத்தாலும் பேரழிவால் பொழிகிறார் ஐயன் வள்ளுவர் என குறிப்பிட்டுள்ளார். மேலிருந்தும் மேலாளர் மேலாளர், கீழிருந்தும் கீழாளர் கீழலவர் என்ற குறளையும் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார் முதலமைச்சர் Stalin. அதாவது பண்பு இல்லாதவர்கள் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உயர்ந்தோர் அல்லர், இழிவான காரியங்களில் ஈடுபடாதவர்கள் தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் உயர்ந்தோரே ஆவார்கள் என்று இந்த திருக்குறளுக்கு முன்னாள் முதல்வர் கருணாநிதி விளக்கம் எழுதியுள்ளார். இதனை திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு காவி உடை அணிந்த திருவள்ளுவர் படத்திற்கு alunar Ravi மரியாதை செலுத்திய நிலையில் முதலமைச்சர் மு க Stalin மறைமுகமாக விமர்சித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த சூழ்நிலையில்தான் தொடர்ந்து தமிழக அரசுக்கும் ஆளுநர் ரவிக்கும் மோதல்கள் நீடித்து வருகிறது. இதனால் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளது. இந்த sattaperavai நிகழ்வுக்கு பிறகு alunar Ravi மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வருகிறது. அநேகமாக தமிழக அரசுக்கு சாதகமாக உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தால் உறுதியாக alunar Ravi மாற்றம் செய்யப்படுவார். புதிய ஆளுநரை ஜனாதிபதி திரௌபதி முர்மு அறிவிப்பார் என்ற தகவலும் சொல்லப்பட்டு வருகிறது. அநேகமாக இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.